பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம அவேர்னஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடக்கவிருந்த கிராம சபா அக்டோபர் 11க்கு மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதற்கான செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 14 கருப்பொருள் அடங்கிய அஜெண்டாவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வருஷத்தில் 6 முறை கிராம சபா நடக்கும். அதில் முக்கியமான நாள் இந்த அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, காந்தி பிறந்த நாள். ஸோ இந்த நாளில் வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வர்றதுனால இந்த நாளை வந்து மாற்றி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அறிவிப்பை வந்து திரு பொன்னையா அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை மேலோட்டமாக வந்து நம்ம வாசிக்கலாம். என்றைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னா 24/9/2025 அன்றைக்கே வெளியிட்டுட்டாங்க. பொருள் என்னென்னா, கிராம சபை கூட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் 2/10/2025 காந்தி ஜெயந்தி அன்று நடக்கவிருந்த கிராம சபை கூட்டம் நிர்வாக காரணங்களுக்காக 11/10/2020 அன்று வந்து ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். இதில் ஒரு 6 ஒரு அரசாணையை மேற்கோள் காட்டியிருக்காங்க, கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க, அரசாணையை மேற்கோள் காட்டியிருக்காங்க பார்வையில். இந்த பார்வையில் 3ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3ல் காணும் இவ்வைய கடிதத்தின் மூலம் 2/10/2025 அன்று காந்தி ஜெயந்தி கிராம சபை கூட்டமானது அனைத்து கிராம ஊராட்சிகளும் நடைபெறும் என்று இதில் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நடைமுறைகள் உள்ளது. பல்வேறு திட்டங்கள் இதில் வந்து செயல்பாடுகள் குறித்த கூட்டப்பொருள் அஜெண்டா வைத்து விவாதிக்கப்பட வேண்டும் என அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பப்பட்டது. ஆனால் 1/10/2025 அன்றைக்கு சரஸ்வதி பூஜை மற்றும் 2/10/2025 அன்னைக்கு ஆயுத பூஜை பண்டிகை நாட்கள். அதனால் கிராம சபை கூட்டத்திற்கு தேவையான மக்கள் தொகை குறைவன் வரம்பு வந்து வரமாட்டாங்க. எல்லா டீம் கூட குறைவன் வரம்பு வந்துடுவாங்க அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே சொல்கிறது கேட்குது. இருந்தாலும் எப்படியாவது வந்துடுவாங்க இல்லையா? ஸோ அதை முன்னிட்டு என்னென்னா கிராம சபை கூட்டம் ஒத்தி வைக்கப்படுகிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 11/10/2025 அன்னைக்கு அரசால் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பார்வை 3இல் காணும் கடிதம் மூலம் அனுப்பப்பட்ட கூட்டப்பொருட்களும் தற்போது கூடுதலாக வரப்பெற்ற கூட்டப்பொருட்களுடன் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. கூட்டப்பொருள் வந்து இணைத்து அனுப்பியிருக்காங்க. என்னென்ன கூட்டப்பொருள் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதில் முதல் கூட்டப்பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிராம மக்களின் 3 அத்தியாவசியமான தேவைகளை தேர்வு செய்து கிராம சபை ஒப்புதல் பெறுக. எப்போதுமே வரவு செலவு கணக்கு தான் ஃபஸ்ட்டில் இருக்கும். இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தோணும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களில் உள்ள கிராம ஊராட்சிகளில் உள்ள மக்களின் தேவைகளை கேட்டறிந்து அதில் குறைந்தது 7 விதமான பணிகளை தேர்வு செய்து அதில் முழுமையாக கருதும் 3 பணிகளை தேர்வு செய்து கிராம சபையின் நிறைவுற்றவுடன் இந்த இணையதளம் ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த இணையதளத்தில் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் 2, சாதி பெயர்கள் கொண்ட குக்கிராமங்கள், சாலைகள் மற்றும் தெருக்கள் பெயரை மாற்றுதல் குறித்து விவாதித்தல் அப்படின்றாங்க. சரி, அதில் என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம். தமிழகத்தில் சமூக நீதிக்கான உறுதிப்பட்டிருக்கும் ஏற்ப சமத்துவம், சமூக நீதி மற்றும் சுயமரியாதை அடிப்படையிலான ஒரு சமூகத்தை உருவாக்க தமிழ்நாடு அரசு தீவிர முயற்சிகளை எடுத்து வருகிறது. அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு மாறாக சில குடியிருப்புகள், சாலைகள் மற்றும் தெருக்கள் பெயர்கள் இன்னும் சாதி பெயர்களை கொண்டுள்ளன. மாநிலம் முழுவதும் சமூக நீதி மற்றும் சமதர்மத்தை நிலைநாட்ட கிராம ஊராட்சிகள், குடியிருப்புகள், சாலைகள் மற்றும் தெருக்கள் உள்ள சாதி பெயர்களை நீக்க அரசு முடிவு செய்திருக்கிறது. குக்கிராமங்கள், சாலைகள் மற்றும் தெருக்களில் சாதி பெயர்கள் ஒழிக்க வேண்டும். மேலும் பொதுமக்கள் உரிய ஆலோசனைகள் மற்றும் பதிவுகளை பெற்று கோரிக்கைகள் வாதித்து ஆய்வு செய்த பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் குடியிருப்புகள், சாலைகள் மற்றும் தெருக்கள் பெயரை மாற்றி அரசு இதழில் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ கூட்டுப்பொருள் 3 என்னென்னா கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவினம் குறித்து விவாதித்தல். இப்போ வந்து மூன்றாவது லைனுக்கு வந்துருச்சு, அது பரவாயில்ல. கிராம ஊராட்சிகளை 1/4/2025 முதல் 30/9/2025 முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட செலவின அறிக்கை படிவம் 30 இதர விவரங்கள் கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2025-26ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட பணிகளோட விவரத்தும், திட்டத்தோட பேர், பணியின் பேர், மதிப்பீடு எவ்வளவு, தற்போது அந்த பணியோட நிலை என்ன, இதையும் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, கருப்பொருள் 4, கிராம ஊராட்சி நடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 24-25 தணிக்கை நடந்தது, அந்த தணிக்கையை வந்து வச்சு ஒப்புதல் பெற வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் 5, ஊரக பகுதிகளை மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஏற்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் விவாதித்தல், இது தொடர்பாக சொல்லியிருக்காங்க. பொருள் 6, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். ஏன்னா மழை காலம் வந்துருச்சு, அதற்காக வந்து நம்ம எப்படி தொட்டியை தெளிவாக வச்சுக்கணும், அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி கொட்டாங்குச்சி போடக்கூடாது, பாலித்தீன் பைகளை வந்து யூஸ் பண்ணால் அதை கண்டிப்பாக நம்ம அகற்றணும். இந்த மாதிரி விஷயங்கள் பாலித்தீன் பைகளை யூஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் வந்து அகற்றப்பட வேண்டும். பழைய டயரு, தேங்காய் மட்டை இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா உடனே தண்ணி தேங்காமல் அகற்றணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு தான் அதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ கூட்டப்பொருள் 7 என்னென்னா வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தொடர்பாக சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கிராம ஊராட்சியில் மேற்கொண்ட கீழ்கண்டவாற்று கிராம சபையின் விவாதிக்க வேண்டும். தாழ்வான மற்றும் மழைநீர் தேங்கக்கூடிய வாய்ப்புள்ள பகுதிகளை அடையாளம் கண்டு அவ்விடங்களை மழைநீர் தடைபடாமல் செல்லும் வழிவகை செய்ய வேண்டும். இது நம்ம ஏற்கனவே சொன்னதான், போன வருஷம் இதே அஜெண்டா தான் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கெங்கே பள்ளம் இருக்கோ அந்த பள்ளத்தையெல்லாம் கிராம ஊராட்சி மூடுறதுக்கு வந்து கிராம மக்களுடைய கவனத்தில் கொண்டு வந்து அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பொருள் 8 என்ன அப்படின்னா சபாசார் செயலி செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சபாசார் செயலி செயல்பாடுகள் தெரில என்னென்னு நம்ம வாசிச்சிடலாம். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கிராம சபையின் வீடியோ ஆடியோ பதிவுகளை, தீர்மான கடிதங்களை முன் வரையறுக்கப்பட்டு வடிவத்தில் தானாக ஆங்கிலம் மற்றும் இந்திய அரசமைப்பு 8வது அட்டவணையில் உள்ள 12 அதிகாரப்பூர்வமான மொழிகளில் உருவாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு சாபா சார் என்னும் செயலி மூலம் தமிழ்நாட்டில் உள்ள 3856 கிராம ஊராட்சிகள் பங்கேற்று தங்களது வீடியோ ஆடியோ பதிவுகளை சபாசார் இணையதளத்தில் பதிவேற்றி இருக்கிறார்கள். ஓகே, அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 11ஆம் தேதி நடைபெற கிராம சபை கூட்டத்திலும் 7515 கிராம ஊராட்சிகள் பங்கேற்று தங்களது வீடியோ ஆடியோ பதிவுகளை சபாசார் இணையத்தில் பதிவேற்ற வேண்டும் என்பதை குறிக்கோளாக நிர்ணயம் செய்ய வேண்டும். மேலும் 7515 கிராம ஊராட்சிகள் பங்கேற்று தங்களது வீடியோ ஆடியோ பதிவுகளை சபாசார் இணையதளத்தில் பதிவேற்றப்பட வேண்டும் என்ற குறிக்கோளை அனைத்து மாவட்டங்களும் பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வழிநடத்துமாறு தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. கருப்பொருள் 9, மகாத்மா தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். இதில் 2025-26ஆம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை செப்டம்பர் 30ஆம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதித்தல் வேண்டும். 2025-26க்கான அந்த உருவாக்கப்பட்ட மனித சக்தி நாட்கள், மேற்கொள்ளப்பட்ட செலவினம் இதெல்லாம் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. அதேபோல் 2025-27ஆம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்திற்கு பணிகள் தேர்வு செய்து விவாதித்து கிராம சபை ஒப்புதலுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. 10, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2, இதை வந்து இது சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. அதாவது 2024-25ஆம் ஆண்டில் மாநில நிதியின் கீழ் சிறு பாசன ஏரிகளை புதுப்பித்து தேர்வு செய்யப்பட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து வாதிக்க வேண்டும். 2025-26ஆம் ஆண்டுகளுக்கு அரசு சாரா கல்வி நிறுவனங்கள் மூலம் சிறு பாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து வாதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11 கருப்பொருள்னா தூய்மை பாரத இயக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வழக்க வழக்கமாக எப்போதும் சொல்கிறது தான். ஓகே. 13 தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. வறுமை ஒழிப்பு சங்கம் தொடர்பாக வந்து அந்த பொறுப்பாளர்களை அங்கீகாரம் செய்தல், இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கோம். எப்படி இந்த குழுக்கள் தேர்வு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கோம். முடிஞ்சால் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் புரிபடும். வறுமை ஒழிப்பு சங்கம்னா என்ன, பிஎல்எஃப்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ அதனால் இந்த அஜெண்டாவையும் நான் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் வந்து பயன்படுத்திக்கிங்க. கருப்பொருள் 14 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலம் ஜின்தயான் உபாத்யா கிராமப்புற பயிற்சி மேம்பாட்டு திட்டம், திறன் மேம்பாட்டு திட்டம் இதையும் குறித்து சொல்லியிருக்காங்க. இதர பொருள் 15 என்னென்னா, கிராம ஊராட்சியில் நீங்களே விவாதித்து ஏதாவது தீர்மானம் வேணும்னா நீங்கள் ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 14 கருப்பொருளை அரசே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 15வது கருப்பொருளாக நமக்கு என்ன தேவையோ நாம் வந்து தீர்மானம் பண்ணி நம்ம தீர்மானிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த அஜெண்டாவும் இந்த அறிவிப்பும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைக்கு கிராம சபை இல்லை, அடுத்து அக்டோபர் 11ஆம் தேதி தான் கிராம சபா. அந்த நாளில் போகக்கூடிய உறவுகள் மிக கவனத்தோடும் ஜாக்கிரதையோடும் இதில் சொல்லப்பட்டிருக்கிற விதிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் கிராம சபையை அனுசரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.